TamilMint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் நந்தா. வணக்கம் நந்தா.
வணக்கம் மகேஷ்.
Jaffer Sadiq இன்னைக்கு கைதுன்னு சொல்கிறாங்க. எப்படி கைது பண்ணுறாங்க, எங்கே வச்சு கைது பண்ணாங்க, அது உண்மையா?
Jaffer Sadiq வந்து கைது பண்ணப்பட்டதாக உறுதிப்படுத்த தகவல் வருது. என்ன அப்படின்னா, அவரை வந்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். அவர் ராஜஸ்தான் கிட்ட ஜெய்ப்பூர், ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் எங்கேயோ பதுங்கி இருந்தப்போ அவரை வந்து NCB அதிகாரிகள் பிடிச்சிட்டு தான் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. தமிழ்நாடு அதிகாரிகளுடைய தகவல்கள், அவங்க கொடுத்த டிப்ஸ் எல்லாம் வச்சு இந்த கைது நடவடிக்கை நடந்ததாக NCB அதிகாரிகள் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்குது. ஜாஃபர் சாதிக்கை வந்து டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்காங்க.
Jaffer Sadiq தான் போதைப் பொருள் கடத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன பிரச்சனை?
அதாவது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளுக்கு வந்து இங்கேருந்து கன்சைன்மெண்ட் சிலது போகுது கப்பலில். என்ன மாதிரி கன்சைன்மெண்ட் அப்படின்னா, இந்த தேங்காய் துருவல் இருக்குல்ல, தேங்காய் துருவல், அப்புறம் இந்த புரோட்டீன் பவுடர், இந்த மாதிரி பொருட்களில் போதைப் பொருள் கடந்து வருது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து சொல்லப்படுது. இது போக வந்து அமெரிக்காவிலேருந்தும் சில தகவல்கள் வருது. அதில் வந்து டெல்லியிலேருந்து போதைப்பொருள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுது அப்படிங்கிற ஒரு தகவலை அமெரிக்காவுடைய DEA, drug enforcement authority, அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த தகவல் அடிப்படையில் இந்தியாவில் நேஷ்னல் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, போதைப்பொருள் தடுப்பு போலீஸ், அவங்க வந்து தீவிர கண்காணிப்பில் இருக்கும்போது ஒரு 4 மாத கண்காணிப்புக்கு பிறகு டெல்லியில் ஒரு கோடவுனை முற்றுகையிடுறாங்க. அங்கே வந்து 3 பேரை கைது பண்ணுறாங்க. யார் அப்படின்னா முகேஷ், முஜிபுர் ரஹ்மான், அப்புறம் விழுப்புரத்தை சேர்ந்த அசோக்குமார். 3 தமிழர்களை வந்து கைது பண்ணுறாங்க. அவங்க கிட்ட இருந்து 50 கிலோ மதிப்புள்ள சூடோ எஃபிட்ரின் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் கைப்பற்றப்படுது. இந்த கைதை வந்து டெல்லி போலீஸும் NCBயும் சேர்ந்து செய்கிறாங்க. அந்த விசாரணை அடிப்படையில், அவங்க சொன்ன தகவல் அடிப்படையில் தான் இந்த குற்றத்தில் ஈடுபட்டது Jaffer Sadiq, சலீம், அவருடைய தம்பி மொய்தீன் கான், 3 பேரும் அண்ணன் தம்பிங்க. Jaffer Sadiq, சலீம், மொய்தீன் கான் 3 பேரும் ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்னு NCB முடிவுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2 வருஷத்தில் மட்டும் 4500 கிலோவுக்கான போதை மருந்தை வந்து இவங்க கடத்தியிருப்பாங்க அப்படிங்கிற தகவலையும் NCB சொல்லுது. அதுக்கு பிறகு வந்து அடுத்தடுத்து ரெய்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அதில் ஒரு பகுதியாக தான் வந்து இப்போ இவங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த 3 பேரில் Jaffer Sadiq, சலீம், மொய்தீன் கான், இந்த 3 பேரில்
அவங்க பிரதர்லாம் இப்போ கைது பண்ணலையா இன்னும்?
இல்லை, இப்போ Jaffer Sadiq வந்து திமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர். சலீம் வந்து விசிகால இருந்து 2-3 நாளைக்கு முன்னாடி நீக்கிறாங்க. அவருடைய தம்பி கடைசி தம்பி மொய்தீன் கான் வந்து இறைவன் மிகப்பெரிய படத்தில் கதாநாயகன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் இவங்க 2 பேரும் இன்னும் கைதாகலை, அவங்க வேற எங்கேயா தலைமறைவாக இருப்பாங்க. Jaffer Sadiq வந்து வெளிநாடு தப்பி போக முடியாத ஒரு காரணத்தினால மாட்டியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எதனால் அவங்க வெளிநாடு தப்பி போகலை? அவங்க போயிருந்திருக்கலாமே. இவ்வளோ காசு அவங்க வந்து பார்க்குறாங்க இந்த கடத்தல் மூலமாக, இது மூலமாக அவங்க வெளிநாடு போயிருந்திருக்கலாம், ஏன் போகலை?
இல்லை, இவங்க ஏன் போகலை, போக முயற்சி எடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. இதில் முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னா, சலீமுக்கும் மொய்தீன் கானுக்கும் பாஸ்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் இருக்குது. ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்குது. அதனால் முடக்கப்பட்டனால அவரால் வெளிநாடுக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
எதனால் முடக்கப்பட்டுச்சு அந்த பாஸ்போர்ட்?
2013 வந்து வளையலுக்குள்ளே வச்சு ஒரு போதைப்பொருள் கடத்துறாரு. கடத்துனதில் வழக்கில் கைதாகி ஒரு வருஷம் சிறையில் இருந்துட்டு வரார். அந்த சிறையில் இருந்துட்டு வந்த பிறகு அவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்படுது. அந்த பாஸ்போர்ட் முடக்கப்பட்டது, அதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணதை எடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு கீழமை நீதிமன்றத்தில் லோயர் கோர்ட்டில் இவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துடுது. அப்புறம் வந்து அந்த கைது பண்ண துறை இருப்பாங்க, காவல்துறை இருக்காங்க, நார்காட்டிக்ஸ், அவங்க வந்து திருப்பி போயிட்டு ஹைகோர்ட்டு, பம்பாய் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வந்து இவர் தான் வந்து கடத்தல் இந்த திட்டத்தில் மிகப்பெரிய மூளையாக இருந்திருப்பார், கிங் பின், இவர் தான் வந்து தலைவராக செயல்பட்டிருக்காரு, அதனால் இவரோட பாஸ்போர்ட்டை வந்து முடக்குனது சரிதான், பாஸ்போர்ட் திரும்ப கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவருடைய பாஸ்போர்ட் வந்து கொடுக்கல. ஸோ அவருக்கு அதனால் அவர் தப்பி போகாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தகவல்.
ஆனால் பாஸ்போர்ட் முடக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க வந்து கடந்த ஆண்டுகள்லாம் வெளிநாடு போயிட்டு தான் இருக்காங்க. போன ஜனவரியில் கூட வெளிநாடு போயிருந்திருக்காங்க.
அதுதான் இந்த வழக்கில் வந்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா 2013 அவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு வந்து அவர் பல்வேறு வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக வந்து திமுகவில் அயலக அணியில் துணை அமைப்பாளராக கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் இல்லாத ஒருத்தருக்கு அயலக அணி எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது போக அவர் கட்சி சார்பாக வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார். கென்யாவில் அங்கே இருக்க தமிழர்களுக்கு நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. கென்யாவில் எந்த அளவுக்கு தமிழர்கள் இருக்காங்கிறது ஒரு கேள்வி. அங்கே போய் ஏன் நலத்திட்ட உதவிகள் செஞ்சாங்க, அதில் என்னென்ன பின்னணி அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ வந்து அவர் பாஸ்போர்ட் போனது போலி பாஸ்போர்ட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்று, ஒரு கட்சி சார்பாக போயிருக்கார் அப்படிங்கும்போது அதில் வந்து இன்னொரு கேள்வியும் வரும், எப்படி வந்து பாஸ்போர்ட் இல்லாத ஒருத்தருக்கு அயலக அணியில் பொறுப்பு கொடுத்தாங்கிற கேள்வியை தான்.
வெளிநாடு செல்வதற்கான
இப்போ அவர் வெளிநாடு வந்து கட்சி சார்பாக போயிருக்காருங்கும் போது அடுத்த கேள்வி வந்து கட்சியை நோக்கி தான் வரும். அதனால் இது கட்சிக்கும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது.
Jaffer Sadiq வந்து கைது பண்ணிட்டாங்க. இப்போ வேற யாருக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்கும், யாரெல்லாம் மாட்டுவாங்க?
இப்போ Jaffer Sadiq பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய நெட்வொர்க் வச்சுருந்துருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பல்வேறு தடவை வந்து 2010, 13 அப்படின்னு நிறைய வாட்டி அவர் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. சென்னையில் மாட்டியிருக்காரு, பாம்பேயில் மாட்டியிருக்காரு, மலேசியாவில் தம்பிங்க மாட்டினதாக சொல்லப்படுது. இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் இருக்க 3 பேருமே வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நாட்டு காவல்துறையால் இல்லை பல்வேறு பகுதி காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருந்திருக்காங்க. அதனால் அவர் வந்து கடத்தினார், அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நெட்வொர்க் வச்சுருந்தார் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போது அவங்க சொல்கிற NCB சொல்கிற கணக்கு 4500 கிலோ, கிட்டத்தட்ட சில ஆயிரம் கோடிகள் வரும்.
500
அந்த சில ஆயிரம் கோடிகளை அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த என்ன பண்ணாருங்கிற கேள்விக்கு விடை தேடும்போது அவர் வந்து சினிமா தயாரிப்பாளராக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து அவர் 5 படங்களை தயாரிச்சிருக்காரு. அதில் ஒரு படம் வந்து அவர் தம்பி ஹீரோ நடிக்கிறாரு, அமீர் இயக்கியிருக்காரு. அமீர் நடிக்கிற ஒரு படத்துக்கும் அவர் தயாரிப்பாளராக இருந்திருக்காரு. ஸோ இந்த பணம்லாம் இந்த போதைப்பொருள் மூலமாக வந்த பணம் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை விசாரிக்கும் போது திரைத்துறை சம்மந்தப்பட்ட இவர்கிட்ட நெருக்கமான ஆட்கள் யாரெல்லாம் இருந்தாங்க, இவர் யாருக்கெல்லாம் பண உதவி செஞ்சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அடுத்தபடியாக வந்து கட்சிக்குள்ளே இவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பொறுப்பு வாங்குறதுக்கு இவர் யாருக்கெல்லாம் செலவு பண்ணார், என்னென்ன செலவு பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
யாருக்கெல்லாம் காசு கொடுத்தாங்க?
இதில் மிக முக்கியமாக வந்து முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு ஒரு நெருக்கமாக இருந்திருக்காருங்கிற ஒரு தகவல் இருக்குது. சிஎம் ஃபண்டுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, உதயநிதிக்கு ஒரு 3 லட்சம் கொடுத்துருக்காரு. உதயநிதியோட மனைவிக்கு வந்து ஒரு படம் தயாரிக்கிறதா அது ப்ராசஸில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இது போக முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து அதுதான் வந்து 1 கோடி ரூபாய்க்கு வந்து இவர் சிசிடிவி கேமரா கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
சிசிடிவி கேமராலாம் கவர்மெண்ட்டுக்கு வழங்கியிருக்கிறாரு.
அதை வந்து டிஜிபி வந்து 10 கேமரா தான், அதை நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறார். இந்த விஷயம் வெளியே வந்த பிறகு Jaffer Sadiq தலைமறைவாக இருக்காரும்போது டிஜிபி யாருக்கிட்ட கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. டிஜிபி ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துருக்கார். அப்போ டிஜிபி இதெல்லாம் கண்காணிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தேடப்படும் குற்றவாளி, பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்குது, திருட்டு விசிடி கேஸில் வந்து குண்டர் சட்டத்தில் போயிட்டு வந்தவர், இவ்வளோ வழக்கு கிட்டத்தட்ட வந்து போலீஸ் ரெக்கார்டில் சொல்லும்போது அவங்க இதில் வந்து சரித்திர பதிவேடு அப்படின்வாங்க, ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியை இவ்வளோ சகஜமாக நடமாட விட்டதோடு இல்லாமல் முதலமைச்சர் குடும்பத்திலையும் அதிகார மட்டத்திலையும் நெருங்க விட்டுருக்காங்க. காவல்துறையும் வந்து அவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்திருக்கு. அவர் கொடுத்த காசில் சிசிடிவி வாங்கி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ இதை கையில் எடுக்கும் பட்சத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கட்சியும் ஆட்சியும் சந்திக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு.
Jaffer Sadiq ஒரு குற்றவாளி அப்படிங்கிறது வந்து முன்னாடியே தெரியும் எல்லாருக்குமே. அவ்வளோ பெரிய குற்றவாளிக்கு அவங்க ஒரு பொறுப்பு கொடுத்து அவங்கள வெளிநாடுக்கு செல்கிற மாதிரிலாம் ஒரு இது பாஸ்போர்ட்லாம் போலி பாஸ்போர்ட்லாம் வச்சு அவங்க எப்படி இவ்வளோ நாள் வெளியிலே விட்டாங்க?
இப்போ வந்து 2021க்கு பிறகு தான் அவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு புகழ் வெளிச்சத்துக்கு வர்றாரு, இவ்வளோ பெருசாக வந்து அவருடைய வியாபாரத்தையும் விரிவுபடுத்துகிறார். அது வந்து தற்செயலாக பார்க்கும்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படிங்கும்போது திமுக ஆட்சிக்கு நெருக்கமான சிலர் வந்து ஜாஃபர் சாதிக்கு உதவி இருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இல்லாட்டி அவர் இவ்வளோ இருந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறதா கேள்வி. இதில் மிக முக்கியமாக வந்து கட்சியை விட ஆட்சியில் இருக்கவங்களுக்கு தான் பொறுப்பு அதிகம். இன்னொன்று, காவல்துறை வந்து பல்வேறு வழக்கில் வந்து கைது பண்ணியிருக்காங்க, அவர் வந்து இருந்திருக்காங்க. பிப்ரவரி மாதம் அவர் வந்து கோர்ட்டில் ஆஜராகிட்டு வந்திருக்காரு. இந்த விசாரணைக்கு முன்னாடி கோர்ட்டில் ஆஜராயிருக்கார். இப்போ மார்ச் 15ஆம் தேதி அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகணும். அப்படி இருக்கும்போது அவர் இது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஒரு நார்த் சென்னையில், நார்த் மெட்ராஸில் இருக்க ஒரு காவல் அதிகாரியால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். கைது செய்யப்பட்டுட்டு அவருக்கு மாமூல் கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணும்போது அந்த அதிகாரி கோவப்பட்டு இவர் அடித்து கேஸ் போட்டு இன்னமும் வந்து அந்த கேஸ் பண்ணிங்களுக்கு அதில் தான் வந்து இவர் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கார்.
போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
ஸோ காவல்துறை வந்து அவங்களுடைய கடமையும் சரியாக செய்யலை, இவ்வளோ லெத்தர்ஜிக்காக இருந்திருக்காங்கங்கிறது நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆட்சியில் காவல்துறை சரியில்லை, உளவுத்துறை சரியில்லை அப்படிங்கிற தொடர் குற்றச்சாட்டுகளுக்கு நிறைய சம்பவங்கள் எடுத்துக்கட்டாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் உச்சக்கட்டமாக போய் தான் இப்போ இது இருந்திருக்கு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது மேற்கொண்டு விசாரணை வரும்போது தான் தெரியும். ஏற்கனவே பிரதமர் வேறு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படிங்கும்போது இது உண்மையிலேயே வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அது கட்சியோட முடியுதா இல்லை ஆட்சிக்கும் பாதிப்பை ஏற்படுத்துதா அப்படிங்கிறது வந்து விசாரணையுடைய அடுத்த கட்டங்களில் தான் தெரிய வரும்.
திமுகவுக்கு தான் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் குஜராத்தில் தான் இந்த இதெல்லாம் மாற்றுறது எல்லாமே அங்கே தான் அதிகமாக மாட்டியிருக்காங்க. இதில் வேற யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கும்? முக்கியமாக மோடி, பிஜேபி அந்த மாதிரி குழுதெல்லாம் உள்ள வருமா?
இல்லை, இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன ஒரு வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ திமுக போதைப்பொருள் கடத்துச்சு அப்படின்னு நம்ம குற்றம் சாட்ட போகிறதில்ல, கடத்தினவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதனால் சில ஆதாயம் கட்சிக்கு வந்திருக்கும்.
கொடுத்துருக்காங்க.
ஆதாயம் இல்லாமல் ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க, அவர் செலவும் பண்ண மாட்டார் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக இதில் என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, திமுக தரப்பு வைக்கிற வாதம் வந்து குஜராத்தில் அதிகமாக பிடிபட்டிருக்கு, பலாயிரம் கோடி 3000 கோடிக்கு பிடிபட்டுச்சு, 30,000 கிலோ பிடிபட்டுச்சு.
ம்.
இப்போ இவர் ஜாஃபர் சாதிக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்த பிறகு ஒரு 3300 கோடி பிடிபட்டுச்சு அப்படின்னு. இந்தியா ஃபுல்லாக போதைப் பொருள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து மறக்க முடியாத ஒரு உண்மை, மாற்று கருத்து இல்லை.
மாற்று கருத்து
குஜராத்தில் பிடிபட்டதையும் தமிழ்நாட்டில் பிடிபட்டதையும் ஒப்பிடுறது அப்படிங்கிறது வந்து சரியானதா அப்படின்னு கேட்டால் சரியானது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா குஜராத்தில் பிடிபடுறதுங்கிறது வந்து இந்திய எல்லைக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி கடலில் வச்சு பிடிக்கிறாங்க, அது இந்தியாவுக்குள்ளே வரல, அதை தடுத்து பிடிச்சிருக்காங்க.
வரல.
அது வந்து மொத்த இந்தியாவுக்கு கடத்தப்படுற மொத்த போதைப் பொருளால் வெறும் 5% தான் அப்படின்னு NCBயே சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் ஒரு 1,00,000 கண்டெய்னர் வரும் போகும், பலாயிரம் ஷிப்பு வரும், எல்லாத்தையும் போட்டு நோண்டிகிட்டு இருக்க முடியாது. அவங்கக்கிட்ட ஆட்களும் இருக்க மாட்டாங்க, ஆள்பலமும் இருக்காது. அதனால் அந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். பட் இது குஜராத்தில் பிடிபட்டது இந்தியா குஜராத்துக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி பிடிபட்டது. அந்த கணக்கை எடுத்து நம்ம தமிழ்நாட்டில் பேசணும். தமிழ்நாட்டில் பிடிபட்டதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே புழக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பழக்கம் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
அதை வந்து அமைச்சர் ரகுபதி ஒரு பட்டியல் வாசிச்சார், பாஜக காரங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு. இங்கே வந்து போதைப்பொருள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். திமுக தொடர்பு இருக்கா, அதிமுக தொடர்பு இருக்கா, பாஜக தொடர்பு இருக்கா அப்படின்னு தாண்டி போதைப்பொருள் தீமை, சமுதாயத்துக்கு ஒரு கேடு, இளைஞர் சமுதாயத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது இதுக்கு பின்னாடி சர்வதேச அளவில் சதி இருக்கலாம்ங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. அப்போது வந்து நம்ம கட்சி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது சரியாக இருக்காது. போதைப்பொருள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய தவறு, அது யார் செஞ்சாலும் குற்றம்தான். அது அப்படி தான் நம்ம பார்க்கணுமே ஒழிஞ்சு யாருக்கு தொடர்பு இருக்குது யாருக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இந்த விவகாரம் வந்து தேர்தலில் எதிரொலிக்குமா?
கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திமுக மாட்டியிருக்கு அப்படிங்கும்போது திமுகவை எந்த அளவுக்கு வீக்கன் பண்ணலாம் அப்படிங்கிறதுல பாஜக தீவிரமாக இருந்துகிட்டு இருக்கு. அதிமுகவும் கடந்த சில மாதங்களாக குறிப்பாக வந்து எடப்பாடி பெருசாக வந்து எதுவும் திமுக அந்தளவுக்கு தாக்கிலாம் பேசலை, ஒரு தோய்வு அங்கே இருந்துருந்துச்சு. ஆனால் இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் அதிமுக வந்து ரொம்ப வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
எடப்பாடி வந்து ஒரு வீடியோவே போட்டார், அண்ணாமலை ஒரு வீடியோ போட்டார், மோடி வந்து பேசிட்டு போயிருந்தார். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு போராட்டம் அதிமுக அறிவிச்சாங்க. திருப்பி இப்போ வந்து 12ஆம் தேதி மனித சங்கிலி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது இந்த கைதுக்கு பின்னான நடவடிக்கைகளை பொறுத்து இருக்குது. இது ஜாஃபர் சாதிக்கோட முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஜாஃபர் சாதிக்கு அடுத்து கட்சி வட்டாரத்தில் இருக்க ஆட்கள் இல்லை அதிகாரத்திலேயோ ஆட்சியிலையோ இருக்க ஆட்களை நெருங்கும் போது அது இன்னொரு பிரச்சனை ஏற்படுத்தும்.
கம்மியாக இருக்கும்
ஏற்கனவே வந்து 2011 வந்து 2G விவகாரம் வந்து திமுக வந்து ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சு. கிட்டத்தட்ட 2Gயை விட இது ஒரு பெரிய அஸ்திரமாக பாஜக கையில் எடுத்தால் கண்டிப்பாக அது திமுகவுக்கு பெருசாக இல்லைனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
மாணவர்கள் மத்தியில்.
மாணவர்கள் மத்தியிலங்கிறத தாண்டி வாக்களிக்கும் மக்கள் மத்தியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது.
Jaffer Sadiq கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்று.
நன்றி, வணக்கம்.